இலங்கையின் கடனை அடைப்பதில் கணிசமான முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக அந்நாட்டு அதிபர் ரணில் விக்ரமசிங்கே பெருமிதம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய ரணில் விக்ரமசிங்கே, இலங்கையில் ஒட்டுமொத்த வெளிநாட்டு கடன் இந்திய மதிப்பில் 3,08,000 கோடி ரூபாய் உள்ளதாக சுட்டிக்காட்டினார். இதில் 10.6 பில்லியன் அமெரிக்க டாலர் இருதரப்பு கடனாக உள்ளதாக தெரிவித்த ரணில், கடனை மறுசீரமைப்பு செய்ய அரசு திட்டமிட்டுள்ளதாகவும், இதனால் கடன் தொகை நிலையானதாக இருப்பதோடு பொது சேவைகளுக்கு நிதி விதிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டார். கடனை திருப்பி செலுத்துவது தொடர்பாக முக்கிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதாக குறிப்பிட்டுள்ள அவர், கடன் மீதான வட்டி விகிதம் 2.1% குறைவாக பார்த்துக் கொள்வதாகவும், 2043க்குள் கடன்களை செலுத்த உத்தரவாதம் கொடுத்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.